Hi friends, Shanmugam Bharani சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சண்முகம் விட்டு தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து சிவபாலன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னது, ஓஹோ இந்த அளவுக்கு நடந்துருச்சா, இங்கே பாரு உன் அம்மையை இங்கே கூட்டிட்டு வாடா அப்படின்னு நம்ம சண்முகத்தோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா வரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கு அதான், இப்ப நான் என்ன பண்றது, இங்க பாரு என் அம்மாவும் பரணியும் வந்து எந்த ஒரு அடிதடி சண்டைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், அதனால நீ பாத்துக்கோ அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரத்னா இசைக்கெல்லாம் என்னென்ன இப்படி பேசிட்டு இருக்க, நீயும் போகலைன்னா அங்க ஆத்த நடுத்தருவில் தான் நிப்பா அப்படின்னதும் ஆமாடா சண்முகம் நீ போ அப்படின்னதும் இந்த பக்கம் சண்முகம் வந்து என்னால சொல்ற உண்மையிலேயே போகவாய், எப்போ நீ என்னோட பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நான் சொன்னா தான் போவேன்னு சொன்னியோ அப்பவே முடிவு பண்ணிட்டு வா போகலாம் அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த பேரும் கிளம்பி நேரா பாக்கியத்தை வந்து பாக்குறதுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா பாக்கியம் வாசல் இருந்துட்டு இருக்காங்க. அத்தை என்ன அத்தை நீ திருந்தவே மாட்டியா, ஏ இப்படி இருந்துட்டு இருக்க போறியா, வாத்த நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் நம்ம சண்முகத்தோட அப்பாவும் ஆமால வா நம்ம வீட்டுக்கு போகலாம், அவன் அண்ணன் நான் இருக்க உன்னை கௌரவமா கூட்டிட்டு போறேன் அப்படின்னதும் வேணான்னு இவ மாதிரி நான் வந்து என்னோட புருஷனை விட்டுட்டு தனியா வர முடியாது, செத்தாலும் வாழ்ந்தாலும் நான் இவர் கூட தான் இருப்பேன் அப்படின்னதும் அத்தை நீ எந்த காலத்துல இருக்க அப்படின்னு சண்முகம் கேக்குறாங்க. அந்த காலமும் இந்த காலமும் எல்லா காலமும் எனக்கு ஒண்ணுதான், என் புருஷனை விட்டு நான் வரமாட்டேல அப்படின்னதும் ஐயோ நீ இப்படி எல்லாம் சொன்னா கேட்கவே மாட்டாத்த அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சவுந்தரபாண்டி வராங்க. இங்க பாருங்க இப்ப எதுக்கு என் வீட்டு முன்னாடி நின்று எல்லாரும் குச்சல் போட்டு கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சத்தம் போட்டதோ இந்த பக்கம் இங்க பாரு உன் பொண்டாட்டிய வீட்டை விட்டு வெளியில அனுப்பி வச்சிருக்கே, நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க நான் ஒன்னும் அவளை வீட்டை விட்டு அனுப்புனா அவளை இங்க இருக்க சொன்னா உங்க வீட்டை கிளம்பி வர வேண்டியதுதானே, இங்க பாருங்க குப்பைய வீட்டுக்குள்ள வச்சுப்பாங்களா ரோட்ல தான் போடுவாங்க அப்படின்னது ஓஹோ அந்த அளவுக்கு பேசுற தைரியம் வந்துருச்சா, உங்களை எப்படி கையாண்டா எங்களுக்கு தெரியுமோ அப்படி கையாளுறோம் அப்படின்னுட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. இது பெருசா செய்வான்னு பார்த்தா என்னையா எதுவுமே பண்ணல அப்படின்னு சனியன் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம பாத்திர கடமாரம் வந்து சவுந்தரபாண்டிக்கு போன் அடிக்கிறாங்க. என்னங்க உங்க பொண்டாட்டி பாக்கியத்தை வீட்டை விட்டு விரட்டிட்டீங்களாமே அப்படின்னு. யோ உனக்கு எப்படியா தெரியும் அப்படின்னு சவுந்தரபாண்டி கேக்குறாங்க. எனக்கு மட்டுமா தெரியும், ஊருக்கே தெரியும் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சவுந்தரபாண்டி என்ன சம்மந்தின்னு சொல்லவே உனக்கு அறிவறுப்பு இல்லை வெய்யா போன அப்படின்னு திட்டிட்டு வெளியில வந்து பாக்குறாங்க. பார்த்தா பஞ்சாயத்து தலைவர்கள் சண்முகம் எல்லாம் மாசா காலை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு நீங்க என்னோட வீட்டு விஷயத்துல தலையிடுறீங்க, என் பொண்டாட்டியை நான் வீட்டை விட்டு துரத்துனதுதான் எல்லாருக்கும் இந்த நடுராத்திரியில பிரச்சனையா இருக்கா அப்படின்னு சவுந்தரபாண்டி கேட்டதோ அப்படியெல்லாம் ஈஸியா விட முடியாது சவுந்தரபாண்டி, இங்க பாருங்கய்யா நீங்க எப்படித்தான் இருந்தாலும் உங்க பொண்டாட்டிய வீட்டை விட்டு துரத்துனது ரொம்ப தப்பு, அவங்கள ஒழுங்கா மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போங்க அப்படின்னதும் எனது நான் இவகிட்ட மன்னிப்பு கேட்கணுமா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சௌந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஓஹோ அப்படியா, என்னடா அந்த போஸ்டர் அடிச்சு ஒட்ட சொன்னனே எல்லாத்தையும் ஒட்டிட்டியா அப்படின்னதும் பாத்தீங்களா ஐயா, அவன் மிகப்பெரிய விஷயத்த பண்ணிட்டா. ஏற்கனவே உங்களை அண்டவியர்ல ஓட விட்டதே மிகப்பெரியது, இதுக்குள்ள இதே போஸ்டர் அடிச்சு ஒட்டுனா அவ்வளவுதான், கொஞ்சம் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னதும் டேய் கொஞ்சம் அமைதியாரு, என்னால முடியாது அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம பரணி வந்து நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற, ஃபுல் போஸ்டர் தான் அப்படின்னதும் முடியாது அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க மன்னிப்பு கேட்டுருங்கய்யா, டேய் மானம் போயிருண்டா அப்படின்னு சௌந்தரபாண்டி சொல்றாங்க. போனா போகட்டும் அப்படின்னதும் போக போறது என்னோட மானம், அமைதியாரு, இவகிட்ட எல்லாம் என்னால மன்னிப்பு கேட்க முடியாது, ஏ பாக்கியம் உள்ளவாடி அப்படின்னு சொன்னதும் என்னது உள்ளவாடியா, இப்படி எல்லாம் கூப்பிட்டா வர முடியாது, ஒழுங்கா மரியாதையா மன்னிப்பு கேட்டாதான் நான் வருவான் அப்படின்னு பாக்கியம் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. எங்க அம்மா இல்லைன்னா நீங்க ஒரு பச்சை தண்ணி கூட நல்லா குடிப்பீங்களா, காஃபிக்கெல்லாம் கெஞ்சி தெரிவிங்கல்ல, பார்த்து பார்த்து அம்மா எவ்வளவு எல்லாம் பண்ணிருக்காங்க, அதனால அவங்கள மன்னிப்பு கேட்டு மரியாதையா உள்ள கூட்டிட்டு போங்க அப்படின்னதும் முடியாது அப்படின்னு சௌந்தரபாண்டி சொல்றாங்க. இப்படி சொன்னா என்னப்பா அர்த்தம், இங்க பாரு பரணி பேர்ல தான் முழு சொத்து இருக்கு, அதனால பரணி தான் முடிவெடுக்கணும் இந்த வீட்டுல யார் இருக்கணும் யார் இருக்க கூடாதுன்னு அப்படின்னதும் என் அம்மா இல்லாத வீட்டுல யாருமே இருக்க கூடாது அப்படின்னு பரணி சொன்னதும் சௌந்தரபாண்டிக்கு வேற வழி தெரியல. இந்த பக்கம் நேரா வந்து சரி என்ன மன்னிச்சிரு உள்ளவா அப்படின்னு சொல்றாங்க. இதுகிட்ட பாக்கி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. போனா போகட்டுன்னு பொறுத்து போயிட்டு இருக்க, என்னோட கோபத்தை கிளறாத, இனியாச்சும் ஒழுங்கா அத்தை கூட சேர்ந்து ஒழுங்கா குடும்பம் நடத்துற வழியை பாரு அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து அந்த இடத்துல வெளுத்தெடுக்கிறாங்க சௌந்தர பாண்டிய. இந்த பக்கம் பார்த்தோம்னா பாத்தீங்களா இவன் இப்ப சாந்தமா இருக்கான், இவனை நல்லா வச்சு செய்யலாம் போல இருக்கே அப்படின்னு சனி வேற சௌந்தர பாண்டியை ஏட்டி விட்டுட்டு இருக்காங்க.